வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். செத்து சாம்பலானாலும் தனித்தே போட்டி, Seeman உறுதி. திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது அரசியலில் விஜயகாந்த் வைகோ செய்த தவறை நான் செய்ய மாட்டேன் என Seeman திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். செத்து சாம்பலானாலும் தனித்தே போட்டியிடுவேன் எனவும் அவர் மீண்டும் உறுதிபட கூறியுள்ளார். விஜய் வந்தா வந்ததால் தனது வாக்கு சதவீதம் குறைந்துவிடும் என்ற பேச்செல்லாம் கூட்டணிக்கு தன்னை தள்ளும் முயற்சி மட்டுமே எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தான் வெற்றியும் தோல்வியும் மக்களுக்கானது என்றும் Seeman கூறியுள்ளார். இந்த ஒரு தகவல் தற்பொழுது அரசியல் வட்டாரங்கள் பேசும் பொருளாக இருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இது போன்ற அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.